அதாவது சிறு வயதிலேயே வரக்கூடிய பக்கவாதத்தினை வந்து இன்ஃபேண்ட் ஹெமிப்ளிஜியான்னு சொல்லுவோம். இந்த பிரச்சனை வந்து எளிமையாக அந்த வயசுலேயே அழகாக கரெக்ட் பண்ணிடலாம். ஓரளவுக்கு பயிற்சி செஞ்சுக்கிட்டு வந்தாலே சரியாயிடும். அதான் அவங்களுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னா ஹெமிபாரிசிஸ் ஸ்டேட்டஸில் தான் இருக்கும். அதுக்கு சில பிசியோதெரபி பயிற்சிகள் பண்ணாலே சரியாயிடும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கல, முறையாக பார்க்கல அப்படின்னா அவங்களுக்கு என்ன நடக்குன்னா ஹை ஸ்டெப்பிங் கெயிட் வந்துடும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஆங்கிள் ஃபங்க்ஷனே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு பிசியோதெரபியே கொடுக்கல. இப்போ தான் வந்து அவங்க பிசியோதெரபின்றதே தெரியுது, இப்போ தான் வர்றாங்க. சரிங்களா? அதனால் வந்து சில டாக்டர்ஸ் கூட மிஸ் பண்ணிடுவாங்க, இது என்னன்றது சொல்லாமல் அந்த பயிற்சி செய்யாமல் விட்டுருவாங்க. அதனால இது மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா ஆங்கிள் ஸ்டிப் ஆகி ஹை ஸ்டெப்பிங் கெயிட் வந்துடும். அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து கை கால் வந்து குட்டை நெட்டையாக கூட இருக்கும். அதே மாதிரி இந்த பிரச்சனை வந்தால் நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்தால் அருமையாக சரியாயிடும். அவங்களுக்கு மூளையில் எந்த பாதிப்புமே பெருசாக ஏற்படாது. சில பேர் நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல நாலேஜும் இருக்கும். நம்மளை மாதிரி தான் ஏறக்குறைய நார்மல் தான் அவங்க. ஆனால் ஒரு சிறிய குறைபாடுனால அவங்களுக்கு இது மாதிரி இருக்கும். அதை அந்த வயசுலேயே நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.